ஏமா ஏவா, என்ன அதிகமா வர வர அதிகமா போய் பேச ஆரம்பிச்சிட்டியே.
அம்மா வணக்கம்மா. நானா?
ஆமா, உன்னை விட
நான் பொய்யெல்லாம் பேச மாட்டேம்மா.
ம்,
என்ன அம்மாவும் கிளம்பிட்டாங்க.
உன்னை விடவா?
என்னம்மா?
பெரிய பேரழகி வந்திருக்கா அப்படி இப்படின்னு சொன்ன.
ஆ உண்மைதாம்மா, என்னைய விட மிகவும் பேரழகி.
அப்படியா? அப்படியா?
சிவப்புறா சிவப்பு, அப்படி ஒரு சிவப்பு.
ம், பார்க்கலாமா?
ஏ ஏ ஜில்லு
ஏய் ஏய் இங்க வா.
அம்மா என்னம்மா?
ஏன் அவளுக்கு ரொம்ப பிடிச்ச பேரா ஒரு பேர் சொல்லி கூப்பிடவா?
ஆ கூப்பிடுங்க.
ஏய் மல்லிகா.
என்னம்மா அதுக்குள்ள போய் சேர்றீங்க? என்னடா தொண்டது? I love you, I love you. ஆ ஏ ஜீமா ஏ ஜாமா.
அது அங்கே தான் இருக்கு. இப்படி வர காப்பி ஓட சொல்லுங்கப்பா.
ஏய் ஏய் என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
எதுல இருக்குங்கிற? எதுல இருக்குங்கிற?
அம்மா, நம்ம என்ன சின்ன காரியத்துக்கா போகிறோம்?
ஆ, நம்ம போறது பெரிய விஷயம்தான்.
அதனால தான் பெரிய
பெரிய காரியமா?
ஏய், பெரிய காரியம்னா அப்படி இல்லை, காவலுக்கு போறது பெரிய காரியம்.
ஆ ஆமாம்மா, வணக்கம்மா.
அப்படி நீ என்னம்மா அந்த காரியத்துக்கு வந்த மாதிரில, ஆனா சைஸாட்றிய எப்படி
அம்மா
எம்பிட்டு கேதத்தில் பார்த்துருப்பேன்.
எப்படி இப்படியெல்லாம்
அம்மா, நான் சொன்னது உண்மைதானே?
என்ன?
இந்த பிள்ளை அழகா இருக்குல்ல?
உண்மையிலே உன்னை விட பெரிய அழகியா தான் இருக்கா.
இருந்து என்ன பிரயோஜனம்?
ஏன் ஏண்டி ஒரு மாதிரியா இருக்க?
பத்து பேருக்கிட்ட ஏமாந்து வந்திருக்காம்மா.
என்ன அது என்ன அது?
அம்மா, பெரியவங்க சொல்லுவாங்க, பத்து பேர் போன பாதையில் போகணும்.
ஆ ஆ ஏய், பத்து பேர் போன பாதையில போகணுமா?
நாலு பேர் போன அந்த பத்துலே இருக்காத.
அது அவங்க சொன்னது பத்து பேர் போன பாதையா இருந்தா முள்ளுகளெல்லாம் இருக்காது. அது முள்ளுகள் இருந்திருந்தாலும் அது பாதையா ஆயிரும். நடந்து நடந்து அந்த பாதையில போ, தனியாக ஒரு பாதையில போனா முள்ளு கல்லெல்லாம் குத்துன்றதுக்காக சொன்னாங்க.
அப்படித்தான் வந்து பாதையை உருவாக்கிட்டாங்க. இருந்த முள்ளு கல்லெல்லாம் தட்டி விட்டு எடுத்துட்டு போயிட்டாங்க.
பொத்துடி.
சரி.
சரி, இந்த இடத்துக்கு வர இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரே பயம் எனக்கு.
ஆமா, ஏன்
ஆத்தாடி, இந்த இடத்துக்கு போனது இல்லையே, இப்போதான் முதல் முதல்ல போகிறோம், இடம் எப்படி இருக்கும், என்ன பண்ண பயந்துட்டு வந்து.
ஏன் பயப்படுறீங்க?
ஆ
முத முத போகும்போது தான் பயமா இருக்கேன்.
ஆ அப்புறம்
அப்புறம் எப்போ போகலாம் எப்போ போகலான்னு ஆசையாக இருக்கேன்.
அடிச்சே ஏண்டி கிறுக்கி, ஒரு எப்போ போவோம் எப்போ போவோம்னு ஆர்வமாக இருக்குன்னு சொல்கிறியே.
ஏமா
ஒரு சில இடத்துக்கு போனோம்னா ஏன்டா போனோம், பேசாமல் ஒரு தூக்கத்தை போட்டிருக்கலாமே.
அது போகிற அது போகிற இடத்த பொறுத்து இருக்கு.
நீ அங்க போனி அங்க போகணும்னு உனக்கு தோணுதாடி?
யாரு?
அந்த பத்து பேரு
ஐயா ஐயா, அதெல்லாம்
சரிப்பா, இப்போ எனக்கு யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சாகணும்.
என்ன அது?
வா.
உட்காருவோமா?
ஏய் ஏய் அப்படி இல்லடி,
ஓ முகரைய பாரு.
என்னம்மா?
மனசை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அதாம்மா உட்காந்து ஆலோசிச்சு பார்ப்போம் யார் மனசுல என்ன இருக்குன்னு.
அப்படி இல்லை, நம்ம நின்றுக்கிட்டே ஆலோசனை பண்ணி பார்ப்போமே.
அப்ப கூட அவன் என்னைய தான் கூப்பிடுறான்.
சரிங்கம்மா.
இந்த இடத்துக்கு வந்தோடனே என்ன எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆஹா.
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ஆ ஆ ஏய் கவனிச்சியா?
ஆ ஆ ஆ மகிழ்ச்சி ரெண்டும் ஒன்று தான், சைஸ் வித்தியாசப்படும்.
சந்தோஷம் மகிழ்ச்சி ரெண்டும் ஒன்று தான். ஏய்
ஏய் ஏய்
என்ன சொல்ற?
இல்லை அளவு கூடுதல் மகிழ்ச்சி, குறைச்சி சந்தோஷம்.
ஆ அவன் அந்த பிள்ளைக்கு ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு முகம்.
ஆமாம் ஆமாம்மா.
சரி உண்மையை சொல்லு, எங்க ரெண்டு பேத்துக்கு இருக்கிற மாதிரி உனக்கு இருக்கா?
என்னம்மா? ஆண்டவன் அதில் தானே வஞ்சம் பண்ணிவிட்டேன்.
ஆ
எனக்கு மட்டும் இவளுக்கு மாதிரி இருந்திருந்துச்சு.
என்ன பண்ணிருப்ப?
இருந்தா
நேரம் காரைக்குடியில் ஆயிரம் ஜன்னல் வீட்டை விலைக்கு பேசியிருந்திருப்பேன்.
ஏய் ஆயிரம் ஜன்னல் வீட்டை நம்மளாம் வேடிக்கை தான் பார்க்க முடியும், விலைக்கெல்லாம் வாங்க முடிய முடியாது.
ஏன் வாங்க வாங்கலாம்.
எப்படி?
இவளுக்கு பொழைக்க தெரியல
ஆ
ஏண்டி
பாருங்க, தங்கத்தை வச்சுக்கிட்டு இப்படி சொல்றாரு.
ஏய் அவ்வளவு கவரிங்க.
இது இல்லைம்மா,
அவ சொல்றா வேற
ஆ
கவட்டுக்குள்ள தங்கத்தை வச்சுக்கிட்டு
அது கூட
ஏ ஏ ஏ ஜெயா,
இருபத்தி நாலு கேரட் போகும் தெரியுமா?
அடி கிறுக்கு பிடிச்சவள இருபத்தி நாலு கேரட்டு போகுங்கிறாமா
இருபத்தி நாலு கேரட்டு போகுமா?
ஐயோ மொத்தமா போக அது அது இல்லம்மா, இருபத்தி நாலு கேரட் சொக்க தங்கம்.
சி சொக்க.
வாயில குத்தி போடுவேன்.
செய்கூலி உண்டு, சேதாரம் கிடையாது.
ம் ஆஹா
காசை குமிச்சு விடலாம்.
அடியே அடியே
எப்படி?
இவளை மட்டும் என் கூட அனுப்புங்க.
சரி அப்ப வீட்டில் கேட்பாங்களே.
இவளை அதுக்கு ஒரு சாக்கு சொல்லணும், சந்தைக்கு போயிட்டு வரணும், மஞ்சள் பைய கையில் எடுத்துக்கணும்.
ஓஹோ
மஞ்சள்
கையில் எடுத்துக்கணும்.
சாக்கா மஞ்சப்பையா
அந்த இடத்துல மஞ்சள் பைய கணக்காக வச்சுருப்பாப்புல.
தயாரா வச்சிருக்காப்புல.
ஐயே எப்படிமா
எடுத்துக்கிட்டு இங்கே உன்னை கொஞ்சம் டிசைன் மாற்றணும்.
ஆ ஏய் இப்போ நல்ல டிசைனாக தானே இருக்கு.
நல்லா தாண்டி இருக்கேன்.
நல்லா இருக்க நல்லா இருக்க தலையை இப்படி விரிச்சு போட்டு வரக்கூடாது.
ஆ ஆ ஆ
ஏத்தா
நம்ம போகிற இடம் கருவக்காடா முந்திரிக்காடா எந்த சொல்ல முடியாது.
ஏன் நம்ம காட்டுக்கெல்லாம் போறோம்?
என்ன ரூம் வாடகை கொடுக்க முடியாது. நீ ஒருத்தி சொல்கிற கேளு.
எதுக்கு ரூம் வாடகை கொடுக்கணும்? ஆ
இப்படி இருந்துச்சுன்னா எதுலையா மாட்டிக்கிறோம், ஈஸியாக பிடிச்சி இழுத்துட்டாங்க.
ஐயே
இந்த மாதிரி கொண்ட போட்டுக்க.
சரி ஏண்டி ஏய் ஏய்
எதுக்கு எதுக்கு இந்த மாதிரி ஸ்லீப்பிங் கொண்டு போகணும்?
ம்
ரூம் வாடகை எவ்வளோ வரும்?
அது ஏசினா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கிறாங்க.
ஆ இதில் இல்லை, இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியுது?
நான் ஏசினா நான் நீங்கள் எதுக்குமா பேசுறீங்க? அது எல்லாம் அனுபவம் தான்.
எல்லா அனுபவம் தானா?
சரி, இந்த மாதிரி கொண்டை ஓட்டுக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு சௌரியம் இருக்குது.
ஆ கொண்ட போட்டு ஆ கேட்டுக்க.
போகிற இடத்துல நமக்கு தலகாணி கிடைக்காது.
ஆ
தலகாணி இல்லாமல் படுத்தோம்னா கழுத்து வலி வரும்.
ஐயப்பா
இந்த கொண்டை இருந்துச்சுன்னா அப்படியே தலைக்கு வச்சு படுத்துக்கலாம்.
ஆஹா
அவங்களுக்கு என்ன நோகாமல் நம்ம மேலே ஏற்படுத்திக்காங்க மேராண்டியா. நமக்கெல்லாம் இம்சா முட்டை கோழிக்கு தான் அந்த வளர்த்தம் தெரியும்.
என்ன நமக்குன்னு பிடிச்சி நம்மளே இருக்கிற என்னையே இருக்கிற பாரு.
பொதுவாக சொல்கிறேன், அது படுத்துக்கிட்டீங்கன்னா இது சோதா இருக்கு.
ஆ
அதுக்கு இன்னொன்று சார் எங்கேயோ ரைட்.
என்ன
புட்டாமா இருக்கா?
இருக்குடி
ஏய் புட்டா பண்ண என்ன?
புட்டாமா பகடர் அது வந்து கமான் காலேஜ் எங்கே அந்த புட்டாமா எடுத்து போடுங்க.
இருக்கு.
Come on take it, come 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 come. Pond's powder, thank you. கிட்ட வா, கிட்ட வா.
என்ன? ஆ ஆ
கழுத்து அண்ணாரு கீழே குனி புடவை காட்டு.
ஆ இதெல்லாம் குழந்தைங்க தானே அடிப்பாங்க.
ஆமா அப்படின்னு அடிக்கணும்ல குடிச்சா.
கை தூக்கு.
என்ன நீ இங்கெல்லாம் தூக்கி அடிக்க வர?
ஆட சொல்கிற கேளு, தூக்கு.
நான் பர்ஃப்யூம் போட்டுக்கிறேன்.
ஒன்றும் பண்ணாது, சொல்கிற கேளு, தூக்கு. லைட்டா லைட்டா கை தூக்கு. ஆ ஓகேவா? லைட்டா காலை விட்டு வை.
எதுக்கு?
ஏய் சீ ஏய் இதை அப்படி எல்லாமே அடிப்பாங்க.
கரும பிடிச்சவளே முகரைய பாருங்க.
எதிர்பார்க்குறாங்கல்ல அப்படியே முகர வச்சுக்கிட்டு
ஏய், நீ செல்வத்தை தானே ஜாட பேசிக்கிட்டு இருக்க.
யாரு
ஆனா ஆனா மார்கழி மாதம் மாதம்
அப்படி அடிச்சு கொண்டு இவளை டோல்கேட்ல நிப்பாட்டுறேன்.
ஏய், டோல்கேட்லையா?
எதுக்கு டோல்கேட்ல போய் நிப்பாட்டுற?
அங்கனதான் நமக்கு தோதா இருக்கு. நிப்பாட்டி கையை காமிச்சா லாரிக்கார பூரா சக்கு சக்கு நிப்பாட்டுவேன். ம்
ஏண்டி இந்த லாரிக்கார ஆளுக பார்வையே ஒரு மாதிரி இருக்கு என்ன?
பாவம் மாசக்கணக்கா வீட்டுக்கு போகாம திடுறவங்க மாப்பிள்ளைய. என்னத்தையும் நல்ல சாப்பாடு இப்படி கிடைக்கும் போது
அடியே, சொந்தமா உழைக்கிற காசே உடம்புல ஒட்ட மாட்டேங்குது, இதுவா ஒட்ட போகுது?
அதை சொல்லு. உழைக்கிற காசே ஒட்டலை, சும்மா.
ஒன்றும் இல்லாம வர்ற காசு எப்படி விட்டா?
அவ ஒண்ணும் இல்லாம நான் சொல்ல வந்தேன்.
இந்த காட்சியை பார்க்கும் பொழுது எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி
கணவந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே,
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கோலம் என்ன வெள்ளி நிலவே,
கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே,
ஓடி வந்த வேகம் என்ன வெள்ளி நிலவே, ஓரிடத்தில் நிற்பதென்ன
வெள்ளி நிலவே,
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே,
கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே.
நினைத்து நினைத்து சொல்ல வந்த செய்திகள் என்ன, நினைவு மாறி நின்று விட்ட வேதனை என்ன? ஓ, நினைத்து நினைத்து சொல்ல வந்த செய்திகள் என்ன, உன் நினைவு மாறி நின்று விட்ட வேதனை என்ன? இங்கே விளையாடும் காதலரை காண வந்தாயோ,
உன்னை அறியாமல் பார்த்தபடி மயங்கி நின்றாயும்
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட
கண்டுவிட்ட
கோலம்
கோலம்.
கோலம் என்ன,
என்ன வெள்ளி நிலவே,
காதல் எங்கள் சொந்தம் என்று அறியவில்லையா?
கண்ணி உள்ள உனக்கிருந்தும் நாணம் இல்லையா?
ஆ ஆ, காதல் எங்கள் சொந்தம் என்று அறியவில்லையா?
கண்ணி உள்ள உனக்கிருந்தும் நாணம் இல்லையா?
உன் மோக நிலை மறந்து விடு வெள்ளி நிலாவே.
அந்த மேகத்திலே மறைந்து விடு வெள்ளி நிலாவே.
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே.
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே. இந்தாடி, என்னடி பண்ணிட்டு இருக்கிற?
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
ஏய் இந்தாரு, சி சி சி, எந்திரி எந்திரி, புடி புடி புடி.
செத்த வருங்க.
ஏய் போடி அங்கிட்டு.
அவ்வளவுதான்.
ஏய் சை, கர்மம் முடிச்சவள.
அது கொசு உள்ள விழுந்து.
பனி காலத்தில் இது காயறதுக்கு மூணு நாள் ஆகும். ஆனால் நல்ல வெது வெதுன்னு இருக்கு.
ஏய் கீழே சுட்டு சுட்டுன்னு ஊத்துது கருமம்.
போயிட்டு வா, போ போயிட்டு வாடி போ.
எங்கடி போ சொல்ற?
பஸ் ஸ்டாண்டில் பத்து ரூபாப்பா, இங்கே ஃப்ரீ. இங்கே போனால் சுடுதண்ணியில் கழுவி விட்டுறாங்க. நமக்கு நமக்கு செலவு மிச்சம்.
சுடுது. என்னைக்கு கொதிக்க கொதிக்க வச்சு ஊத்த போறீங்கன்னு தெரியல.
ஏ நல்லா இருக்கு. கண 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 கண.
சரி போய் தொலை போத முகரே பாரு முகரே. அங்க போய் ஆம்பளை இருக்க முன்னாடி திறந்துட்டு போய் உட்காந்துருக்க. ஏய் இந்தாடி. எவ்வளவு புடவை ஒரே மூத்திர வாடை. எவ்வளவு நேரம் அப்படி அடைச்சு வச்சிருந்த?
அது அது உக்க தூக்கிட்டு உட்காந்தே கொசுவும் உள்ளே போய் மாட்டிக்கிருச்சு. என்ன ரொம்ப நேரமாக கீழே விழுகலைன்னு பார்க்குறேன், அது பூரா அதுலேயே போயிருந்துருக்கும் போல இருக்கு. ரைட், அம்மா எங்கே அந்த பக்கம் போயிருக்காங்களா?
சீ, எல்லாம் பொம்பளையா முதல்ல?
ஆமா
எத்தனை ஆண்கள் கௌரவமா உட்கார்ந்து இந்த நாடகத்தை பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா,
இப்படி போய் அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க.
நான் ஒன்றும் அசிங்கம் இல்லை, அழகாத்தான்
போடி, அழகாத்தா பண்ணியா
நீ போய் இங்க திறந்துட்டு உட்கார்ந்தது அழகா வேற இருந்துச்சா?
கிறுக்கி ஆளு நல்லா வளர்ந்துருக்க.
பழி பழி வாங்கத்தான் செஞ்சேன்.
எப் பழியா?
என்ன பண்ணி வாங்க?
ஆண்களை பழி வாங்குறேன்.
என்ன பண்ணி
எப்படி?
ஆண்கள் நம்மளை மதிக்கிறாங்களா?
ஆ எப்படி சொல்ற?
சரியா
ஆ
ஏடி
நீங்க சொல்ல, அம்மா நீங்கள் ரெண்டு பேருமே சொல்லுங்கள்.
ஆ
நம்ம இப்போ ரோட்டில் நடந்து வரும்போது இந்த ஆம்பளை அழகை வேணும்னே நம்மளை பார்க்காத மாதிரி அப்படி போஸ்ட் மொத்தம் நின்றுட்டு ஒன்று கடிப்பா பார்த்துருக்கீங்களா?
ஆ ஆமாம் ஆமாடி.
அது நம்மளை பார்க்காம அடிக்கிறதில்ல, நம்ம பார்க்கணும்னே அடிக்கிறது.
ஆ ஐயோ
என்னமோ பெரிய அனகொண்டா பாம்பு வச்சிருக்க மாதிரி இந்த பூரா அயரமீன் குஞ்சாட்டை இன்ப செல்வம்லாம் வேட்டியிலே மூத்திரம் பாதி போயிருது.
ஆமாம் சில ஆ அன்னைக்கு கூட அந்த அரியரன் அந்த பையனும் அந்த நினப்புல தான். ஆ
ஐயா அவன் இங்கிட்டு உட்கார்ந்தானா இந்த பக்கம் போகுது. ஓசு மாத்தி கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அவ்வளோ இவங்க மோர கட்டைக்கு.
லைன் மாறிடுச்சா?
அதுக்கு தான் பழிக்கு பழி, ரத்தத்துக்கு ரத்தம், மூத்திரத்துக்கு மூத்திரம்.
உன் பாதியில தெருப்பே போட்டு பொசுக்க.
வேற நான் எப்படித்தான் பழி வாங்குறது?
ஏண்டி பழி வாங்குறது கூட ஒரு வழியே தெரியல, இந்த வழி தானே கிடச்சிச்சு.
ஆ ஆ
ஏண்டி கொஞ்சமும் இருக்கு அறிவு இருக்கா?
நான் வேணா ஒரு ஐடியா சொல்லவா?
ஏமா ஏமா ஆ thank you.
ஆளு மட்டும் வளர்ந்துருக்க, இங்க வா, கையை கொடு. ஆமா, பெரிய உலக சாதனை படைச்சிருக்க. சுடு தண்ணிய இல்லடி.
எதுக்கு ஒண்ணுக்கு போடுறதுக்கா கை கொடுக்குறீங்க?
காலெல்லாம் தெரிச்சு
சீ கர்மம்.
கையை மூடு. இப்படி மூடி வச்சிருக்கும் பொழுது நல்லா தெரிஞ்சுக்க. இப்படி மூடி வச்சு கவனம், மூடி வச்சிருக்கும் பொழுது பார்க்குறவங்களாம் நினைப்பாங்க, இதுக்குள்ளே ஏதோ இருக்கும் போல இருக்கு, ஒருவேளை இப்படி தான் இருக்குமோ, ஒருவேளை அப்படிதான் இருக்குமோ, அப்படி கற்பனைக்கு வேலை. இப்படி திறந்து காட்டிட்டோம்னு வச்சுக்கவே, தூ கருமம், ஓ லட்சணம் கொடுத்தானாக்கா அப்படி போயிரும்ல.
வாங்கம்மா.
என்னடி
நீங்கள் என்னதான் தலைவியாக இருந்தாலும் இன்னும் உலக அனுபவம் பத்தலை.
எப்படிப்பா
மூடி வச்சுக்கிட்டே இருந்தோம்னா அதுக்குள்ளே என்னமோ இருக்குன்னு பத்து பேர் விரட்டிக்கிட்டே வருவேன். முடித்தாண்டான்னு காமிச்சோம்னா அதோட அவன் தெரிச்சு ஓடி போவேன். இங்கே போய் நம்ம என்னத்துக்கா கருமம் சீக்கிரம்.
அவ்வளோ மோசமா? ஆலோலம் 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 ஆலோலம்.
செல்லச்சிட்டு இங்க வந்து திரையில் மையது, செங்குருவி கூட்டம் கூட்டமாக வருகுது. செல்லச்சிட்டு இங்க வந்து திரையில் மையது, செங்குருவி கூட்டம் கூட்டமாக வருகுது. அடுத்தவங்க சொத்து மேலே இன்னாசையா பறந்த வயது
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா
பறந்த வயது வருகுது பார் பேராசையா.
பாரு பாரு.
So so so.
so So ஏய் ஏய்
ஏய் பொம்பளை நீ கர்ம முதக்கிட்டு வாடி முத. சீ, என்னடி இப்படி தூக்கிட்டு வர? சொட்டு சொட்டுது சொட்டுது பாரு இங்க. இது என்ன? இது என்ன?
இது என்ன?
இது
இது என்னன்னு தெரியாம தான் இவ்வளோ காலம் குணப்படுத்தியிருக்கேன்.
எல்லா பெட்டிக்கிட்டையும் போற மாதிரி இந்த பெட்டிக்கிட்ட போயிடாத.
இங்கே தான் நமக்கு சுடுதண்ணி உத்தரமே கிடைக்குது தெரியுமா?
கிறுக்கி.
நீங்கள் டெஸ்ட் வேணா பாருங்க.
ஏய் சீ, இங்க பாரு, இப்படி கீழே பாரு. ஆமா அங்க பாரு, உனக்கு பாரு, அந்த கருமத்தை பாரு.
எங்கே தான் பார்க்க, எனக்கு நானேவா பார்த்துக்கிறது. கர்மம் சொல்லக்கூடாது சாமி,
சாமி இனிமே அதை தொட்டு தான் கும்பிடணும், வேற ஒண்ணும் பண்ண முடியாது.
அதுக்காவது ஆள் வருமானு பார்க்குறேன்.
வாய்ப்பில்லை வாய்ப்பில்லை.
கருமத்துல எதை முடிச்சனா எதை முடிக்கிட்டு இருக்கா பாரு.
முகத்தை தான் மூடணும்.
ஏன்
நாளைக்கு பார்க்குறேன் என்ன சொல்லுவா,
என்ன சொல்லுவாங்க?
என் மூஞ்சில முழிக்காதே சொல்லுவாங்க.
ஆம்படி அப்படித்தானே சொல்றாங்க.
முகத்தை மூடிட்டோம்னா தெரிஞ்சாலும் யாருக்குன்னு அடையாளம் தெரியாது. வரணும்.
அடே அப்பா உல
ஆமா ஆமா, அப்படி சொல்லாத, இன்னைக்கு கண்டுபிடிச்சிருவாங்க.
ஏன்
நீ இந்த கீழே பேர் வெட்டி வச்சிருக்கியே,
பார்த்துட்டியா, தெரிஞ்சிருச்சா?
உண்மையை சொல்லு. அது யாரு பேருடி?
எங்க வீட்டுக்கார் பேர்.
யாரு
ஆனால் ஃபோன் நம்பர் மட்டும் வேற இருக்குமே, பழைய ஓனர் பேர்.
அது? யார் நம்பரு?
ஆர்டி ஆஃபீஸில் மாற்றணும், நேம் டிரான்ஸ்ஃபர்.
எப்படி இப்படியெல்லாம். ஏ முக்கியமான விஷயம், இவ்வளோ நேரம் ஆடி இருக்கலாம், பாடி இருக்கலாம், விளையாட்டுத்தனமா இருந்திருக்கலாம்.
ஓ போகலே.
இந்த விளையாட்டுத்தனத்தை இதோட விட்டுறணும்.
ம்,
இனிமே தான் விவரமா இருக்கணும். அதுல இன்னைக்கு ரொம்ப ரொம்ப வினயமா இருக்கணும்.
என்ன பண்ற?
ஏய் ஏய்
என்னல பண்ற?
ரெடி ஆயிராப்ல வினயமா இருக்கிறது.
என்ன பண்ற?
வினயமா இருக்கு.
உங்க கரூர் பக்கம்லாம் இப்படித்தான் வினயமா இருப்பீங்களோ?
சூத்துவாது தெரியாதவங்க
ஏய் சூதுவாது.
அதுதான் சூதுவாது.
கொஞ்சம் அழுத்திட்டேன் போல இருக்கு.
நீ அதுல இரு, நல்லா இருக்கும்.
ஏன் அப்படி சொல்றேன் தெரியுமா?
ஏய் நிஜமாவா?
அதுல இருக்க கர்மம் சொல்ல போய்
ஏன் அப்படி சொல்றேன் தெரியுமா?
ஏமா?
இன்னைக்கு வர்றாரு நாரதர், பயங்கரமா பாடுவாராம்.
ம் ம் ஐயோ அது இவர் இல்ல, பேய் பாட்டா?
ஆ
நானே இவர்.
ஒரு அது இல்லடி, நல்லா ஞானமா பாடுவாராம்.
ஆ, அது தெரியும்.
ம் அதை விட ஏ அந்த விஷயத்தை விட அதிலே இரு, பயங்கரமா பேசுவாராம்.
எதை விடணும்? ஆ ஆ ஆ ஐயோ மோத்தாங்க எதுவும் பேசுவாப்லையா?
ஏ
அப்படி இல்லடி.
நான் வரலப்பா.
ஐயா அது இல்ல, நல்ல புராணங்கள் நிறைய பேசுவாராம்.
அது பேசுவார்.
அதை விட
எத்தனை தேவை விடுறது?
நானும் தான் உன்னை கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
நம்ம ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி போங்க.
ஐயோ ஐயோ. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஆ மறுபடியும்
அப்ப அத இல்ல, ஆளு பார்க்க பயங்கரமா இருப்பாராம்.
ஆ அச்சோ, அது இவர் இல்ல,
ஆ
யார சொல்றேன் எனக்கு தெரியும்.
அது அவரு.
அது அவரா? யாரு, ஆப்பிரிக்காவா?
கரும்புள்ளி செம்புள்ளி வித்தியவர் வரல.
சரி, அதனால ரொம்ப கவனமா இருக்கணும்.
சரிங்கம்மா, ஆட்டுமா.
ஆளுக்கு ஒரு பக்கமாக நின்று காவலை பார்ப்போம்.
மூளை மூளைக்கு நின்றுக்கிட்டு அடிப்போவா.
போலாமா?
ஆளை பாரு.
சோ.